நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்ட் டைமில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேங்க. ஒரு 2 மரக்கன்றுகளை பற்றி அதில் நான் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அந்த 2 மரக்கன்றுகள் என்னென்னா பம்புளி மாசும் நம்ம அத்தி மரம் தாங்க. இந்த 2 மரமும் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. 2 மரமும் மாடி தோட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூட் ஆகுங்க. பம்புளி மாசு வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, அத்தி அதை விடவும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மரங்களை நான் எப்படி நடவு பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ தொகுப்பு ஃபுல் வீடியோவாக நான் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். இந்த மரங்களுக்கு எவ்வளோ சைஸ், என்ன சைஸ் பாட்டு நம்ம எடுத்திருக்கோம், என்னென்ன உரங்கள் கொடுத்துருக்கோம், நடவு செய்கிறதுக்கு என்னென்ன மெத்தட் வழிமுறைகள் நிறையா இருக்கும், அந்த வழிமுறைகள் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கேன். பொதுவாகவே இந்த 2 மரமும் மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக செட் ஆகுங்க. தரையில் நட்டு வச்சு வளர்த்துக்கிறது ஓகே தான். பட் மாடி தோட்டத்துக்கு எனக்கு இடம் இல்லைங்க, கொஞ்சமான ஒரு இடம் தான் இருக்குது மாடி தோட்டத்தில் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மரக்கன்றுகள் மாடி தோட்டத்துக்கு கண்டிப்பாக ஒர்த்துங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோட ஃபுல் வீடியோ வந்து நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இல்லைப்பா இந்த மரங்கள் நட்டு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், என் மாடி தோட்டத்தில் நான் யூஸ் பண்ணுறேன், என் வீட்டு தோட்டத்தில் இந்த மரங்கள் நான் வந்து நட்டு வச்சு வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது மரங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடலாம். வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Happy gardening. Thank you all.